Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். சந்தேக நபரை ஏற்றி சென்ற போலீஸ் முச்சக்கர வண்டி விபத்து, போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழப்பு. இலங்கையில் இடம்பெற்ற கோர விபத்து, அங்கு நின்றவர்களின் மோசமான மனநிலை, ஹீரோவாக செயற்பட்ட இளைஞர். அகலவத்தை கொகுலந்த பகுதியில் மத்துக்கம நீதிமன்றத்திற்கு சந்தேக நபரை ஏற்றி சென்ற போலீஸ் முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து மேலும் இருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இந்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் நீதிமன்றத்திற்கு சந்தேக நபரை ஏற்றி செல்லும் வழியில் போலீஸ் சார்ஜன் ஒருவர் முச்சக்கர வண்டியை செலுத்தி சென்றதாகவும் மேலும் அவருடைய உடலில் ஏற்பட்ட சுகையினம் காரணமாகத்தான் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் அவர் முச்சக்கர வண்டியில் சுமார் வீதியை விட்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டுப்பாட்டை இழந்து சென்றதன் காரணமாகத்தான் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த விபத்தில் உயிரிழந்த போலீஸ் அதிகாரி புலத் சிங்க காவல்துறையில் இணைக்கப்பட்டு வழக்கு தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருபவர் என்றும் மேலும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இலங்கையில் இடம்பெற்ற கோர விபத்தின் போது நான்கு பேர் உயிரிழந்துள்ளதை அடுத்து மேலும் இருபத்தி எட்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதான செய்தி பலரை துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளதை அடுத்து இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் இந்த விபத்தின் போது நேரடியாக இந்த விபத்தை பார்த்த நபர் ஒருவர் சமூக வலைதளங்களில் தன்னுடைய ஆதங்கத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது இந்த விபத்து இடம்பெற்ற வேளை குறித்த நபரும் அந்த இடத்தில் நின்றதாகவும் மேலும் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதை அடுத்து பலர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த வேளை அங்கு நின்றவர்கள் அவர்களை காப்பாற்றும் நடவடிக்கையில் ஈடுபடாமல் தங்களுடைய கையடக்க தொலைபேசியில் காணொலிகள் வீடியோக்களையே பதிவு செய்தார்கள் என்றும் இவ்வாறு இவர்களுடைய மோசமான செயற்பாடு குறித்தும் அந்த நபர் பகிர்ந்துள்ளார். இந்த விபத்தானது குருநாகல் தம்புள பகுதியில் நேற்று முன்தினம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தில் பின்னால் வந்த மற்றும் ஒரு பேருந்து மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் பேருந்தை செலுத்தி வந்த சாரதி வேக கட்டுப்பாட்டினை இழந்துதான் இவ்வாறு விபத்தினை ஏற்படுத்தினார் என்றும் எனினும் பேருந்தில் பயணித்த பயணிகளே நான்கு பேர் உயிரிழந்துள்ளதை அடுத்து அதில் ஒரு பெண்ணும் அடங்குவதாகவும் அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதை அடுத்து உடனடியாக சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வருவதற்கு நேரம் தாமதம் ஆகியதாகவும் இந்த சம்பவத்தின் போது உடனடியாக அங்கு நின்ற இளைஞர் ஒருவர் வைத்தியசாலைக்கு இந்த விபத்து தொடர்பில் அறியப்படுத்தியதை அடுத்து அந்த சம்பவ இடத்திற்கு காவு வண்டி வருவதற்கு சுமார் அரை மணி நேரமானதாகவும் எனினும் உடனடியாக அந்த நபர் தான் செயற்பட்ட விதத்தினையும் விளக்கியுள்ளார். அதாவது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதை அடுத்து வீதியில் வருகை தந்த லொரி ஒன்றின் முன்னால் சென்று கம்பியினை காட்டி லொரியை நிப்பாட்டியதாகவும் அதன்பின் இந்த விபத்துக்கு உள்ளானவர்களை உடனடியாக அந்த வாகனத்தில் ஏற்றி அப்பகுதியில் இருக்கின்ற வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதித்ததாகவும் எனினும் இவ்வாறான ஒரு விபத்து இடம்பெற்று பலர் அங்கு உயிருக்கு போராடி கொண்டிருந்த வேளையிலும் அங்கு நின்றவர்கள் அவர்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கையை செயற்படுத்தாமல் தங்களுடைய கையடக்க தொலைபேசியை எடுத்து தான் காணொலி எடுத்தார்கள் என்று அவர் மிகவும் இவ்வாறு மோசமான மனநிலை படைத்தவர்களாக இங்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே இந்த விடயமானது அவரை வருத்தத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாகவும் இந்த சம்பவமானது பலர் வேதனைப்படக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இன்று எங்கள் கண்முன்னே பலர் உயிருக்கு போராடினாலும் அவர்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையானது மக்கள் மனதிலும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இது ஒரு வேதனை தரக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த சம்பவம் தொடர்பில் அந்த நபர் சமூக வலைதளங்களில் தன்னுடைய அங்கு நடந்த சில விஷயங்களையும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தினை பார்த்தவர்கள் பலரும் அந்த இளைஞருடைய செயற்பாட்டுக்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது இன்று அதிகமாக வீதிகளில் விபத்து இடம்பெறுகின்றது. ஆனால் இந்த விபத்துக்கள் இடம்பெறும் வேளை அங்கு நிற்பவர்கள் அவர்கள் காயப்பட்டிருந்தால் அவர்களை காப்பாற்றுவதற்கான செயல் திட்டத்திற்கு முன்வராமல் தங்களுடைய கையடக்க தொலைபேசிகளில் தான் வீடியோக்களை பதிவு செய்வதற்கு ஆர்வமாக இருக்கின்றார்கள். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டு அதன்பின் வைத்தியசாலைக்கு அறிவிக்கப்பட்டு காவு வண்டி வரும் வரைக்கும் அவர்கள் காவல் நீக்க வேண்டியதன் காரணமாக அந்த உயிர் கூட போவதற்கான சூழ்நிலையும் உருவாகின்றது. ஆகவே இவ்வாறான விபத்துக்களின் போது பலர் முன்வந்து செயற்பட்டால் பலருடைய உயிரை நாங்கள் காப்பாற்ற முடியும் என்பது பலர் அறிந்து கொள்ள வேண்டிய விடயமாகவும் இருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இந்த விபத்தின் போது இவ்வாறு செயற்பட்ட அந்த இளைஞருக்கு பலரும் ஆதரவுகளையும் அவருக்கு பாராட்டையும் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.